அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில முக்கியமான அஸ்வெசும கொடுப்பனவுடன் தொடர்புடைய சில செய்திகளோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி மிக தெளிவாக சுருக்கமாக பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து ஏன் இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி பலருமே வந்து இதற்கு முன்னுக்கு நான் பதிவு செய்த பல காணொலிகளை வந்து கமெண்ட்ல பதிவு செய்திருக்கீங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் தெளிவான ஒரு புரிதலான விளக்கத்தை வழங்கக்கூடிய வகையில ஒரு செய்தி அமைகிறதோட இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக வந்து அதாவது இதுவரைக்குமே வந்து அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு வழங்குவதற்கான ஒரு செயற்திட்டம் வந்து எதிர்வரும் மாதங்கள்ல வந்து ஆரம்பிக்கப்பட போறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இந்த இரண்டு செய்திகளையும் மையப்படுத்தி தான் மிக தெளிவான விளக்கமான சுருக்கமான தகவலாக வந்து இந்த காணொலி வந்து அமைப்போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி இன்றைய தினம் இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்கிறேன். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த சில நாட்களாக வந்து இந்த அஸ்வெசும தொடர்பான எந்த ஒரு செய்திகளையுமே என்னுடைய யூடியூப் தளத்துல வந்து உங்களால பார்க்க முடியாம இருந்திருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களுமே அஸ்வெசும தொடர்பாக வந்து வெளிவராத காரணத்தினால தான் நான் வந்து எந்த ஒரு தகவல்களுமே வந்து பதிவு செய்யல. ஆனா இன்றைய தினம் இந்த காணொலியை நான் பதிவு செய்யற சந்தர்ப்பத்துல இரண்டு முக்கியமான செய்திகளை வந்து என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து அந்த அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையோடு இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான நபர்களிடமிருந்து அந்த தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லாம கடந்த காலங்களில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது கடந்த சில நாட்களாக வந்து அதிகளவானவர் வந்து அஸ்வெசும தொடர்பான செய்திகளை வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே நல்ல ஒரு விடயம். இருந்தாலும் மக்களுக்கு சரியான முறையில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வழங்குற சந்தர்ப்பத்தில் தான் நம்மளுடைய காணொலிகளை பார்க்கக்கூடியவங்க வந்து சரியான முறையில் பயன்பெறுவாங்க. அப்படி இல்லாட்டி ஆஹ் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை வழங்குற சந்தர்ப்பத்தில் அவங்க வந்து அலக்களிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ அந்த விடயத்தை நான் பதிவு செய்து கொள்றதோட இன்றைய தினம் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நாளைய தினம் தமிழர்களினுடைய தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் வந்து கொண்டாடப்பட இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து இன்னுமே யாருடைய வங்கி கணக்குகளையுமே வந்து வரவு வைக்கப்படல. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தேடி பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த அஸ்வெசும முதலாவது கட்டத்துல வந்து மீளாய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடவடிக்கை வந்து கடந்த காலங்கள், அதாவது நவம்பர் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்தினுடைய இறுதி பகுதியிலிருந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. குறிப்பாக கடந்த சில மாதங்கள், அதாவது நவம்பர் மாதத்தினுடைய இறுதி பகுதி, டிசம்பர் மாதத்தினுடைய முழுவதுமாக வந்து இலங்கையில வந்து சீரற்ற வானிலையினால வந்து பலருமே வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதனால வந்து அந்த மீளாய்வு செய்வதற்கான நடவடிக்கை வந்து கொஞ்சம் தள்ளி போடப்பட்டிருந்துச்சு. அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருந்துச்சு. அதனை இன்னும் கொஞ்சம் நீடிச்சு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த முதலாவது கட்டத்துல மீளாய்வு செய்வதற்கான கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இதனால வந்து இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து கொஞ்சம் வழங்குறதுல வந்து தாமதம் ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. சோ இந்த விடயம் தான் ஒரு உண்மையான காரணமாக வந்து பார்க்கப்படுது. சோ நான் இதற்கு முன்னருக்கு நான் பதிவு செய்த பல காணொலிகளை நீங்க கேட்டிருந்தீங்க, ஏன் ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து வழங்கப்படலன்னு சொல்லி. அதற்கான காரணம் வந்து இதுதான். நான் ஏற்கனவே இதுதான் யூகிச்சிருந்தேன். ஆனா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதை பதிவு செய்தால் இன்னும் மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால்தான் அந்த காணொலியை வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டு இன்னைக்கும் இந்த காணொலியில வந்து இந்த விடயத்தை வந்து பதிவு செய்து கொள்றேன். ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வி வரக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று எல்லாத்துக்குமே இருக்கும். பெரும்பாலுமே வந்து எல்லாருமே எதிர்பார்த்திருப்பீங்க, இந்த பொங்கல் பண்டிகையினால வந்து பத்தாம் தேதிக்குள்ளேயே இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து வங்கிகள்ல வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா இந்த காரணம், அதாவது மீளாய்வு செய்யற அப்படிங்கிற அந்த காரணத்தினால தான் வந்து இந்த ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்குறதுல வந்து தாமதம் ஏற்பட்டிருக்குது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியோட அந்த மீளாய்வு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளுமே வந்து நிறைவு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக வந்து உறுதிப்படுத்தப்பட்ட வட்டாரங்கள்ல இருந்து அந்த தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சோ இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து பெரும்பாலும் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதிக்குள்ள உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வரவு வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வருகின்ற சந்தர்ப்பத்துல என்னுடைய யூடியூப் தளத்துல நான் அதையுமே பதிவு செய்றேன். சோ இந்த தகவலை பதிவு செய்யறதோட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்குது. ஆஹ் அரசாங்கத்திடமிருந்து கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் வந்து சரியான முறையில சரியானவர்களுக்கு போயிட்டு சேரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து ஏற்கனவே வந்து முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னது போல பலருக்குமே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மீண்டும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி பலருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு செய்தியாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்வெசும வந்து மீண்டும் வழங்குவதற்கான, அதாவது புதிதாக வழங்குவதற்கான செயற்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது வந்து சில விதிமுறைகளுக்கு கீழே தான் வந்து வழங்க போறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்குமே வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு வந்து விண்ணப்பிக்காதவங்க, அப்படி இல்லாட்டி இந்த கியூஆர் கோடை வந்து யார் கியூஆர் கோடு வந்து வச்சிருக்காதவங்க, அவங்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவை வந்து சரியான முறையில் வழங்குவதற்கு வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து செயற்திட்டத்தை ஆரம்பிக்கப்பட போறதாக சொல்லுது. குறிப்பாக வந்து இதுல யாரு உண்மையாக, அதாவது முழுமையாக வந்து பதிவு செய்து வழங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வந்து வயோதிபர்களுக்கு, அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும், இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளாத வயோதிபர்களுக்கு, முதியோர் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை சரியான முறையில போயிட்டு வழங்குறதோட, அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆகினவங்களை வந்து சரியான முறையில தேடி பார்த்து அரசாங்கத்தின் மூலமாக வந்து அவர்களுக்கு ஒரு வாழ்வாதார தொகை வழங்குவதாகவும், அதே போன்று வந்து முதிய ஊனமுற்றவர்கள் அப்படி இல்லாட்டி அங்கவீனமுற்றவர்களுக்கு வந்து சரியான முறையில எதிர்வரும் நாட்களில் வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட போறதாக வந்து சொல்லப்படுது. இது தொடர்பான முழுமையான விளக்கங்களை நீங்க எங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, உங்களுடைய ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையிடம் போயிட்டு இது தொடர்பான முழுமையான விளக்கங்களை நீங்க பதிவு செய்து அவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு நீங்க வந்து உங்களுடைய தகவல்களை பூர்த்தி செய்து வழங்குற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு வந்து அதாவது அங்கவீனமுற்றவர்கள், அதே போன்று வயோதிபர்கள், aswesuma கொடுப்பனவோ அப்படி முதியோர் கொடுப்பனவோ கிடைக்காத வயோதிபர்கள், அதே போன்று கிட்னி ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கு வந்து இந்த மூன்று வகையினருக்குமே வந்து மீண்டும் aswesuma கொடுப்பனவு வந்து புதிதாக வந்து வழங்குவதற்கான நடவடிக்கை வந்து இடம்பெற போறதாக வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த விடயத்தையுமே நான் பதிவு செய்து கொண்டு அடுத்தது வந்து பெரும்பாலுமே வந்து இதற்கு முன்னுக்கு நான் பதிவு செய்த பல காணொலிகளை வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கு, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட இடங்கள்ல வந்து சரியான முறையில சரியானவங்களுக்கு போயிட்டு சேரல அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்ட நேரத்துல இது தொடர்பாக வந்து அதாவது இரண்டாம் கட்டமாக இருக்கலாம், முதலாம் கட்டமாக இருக்கலாம், இதுல இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு பலருக்கு வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. மீண்டும் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா இன்னும் மீளாய்வு, அதாவது மீளாய்வுன்னு சொல்றதை விட இன்னும் ஒரு ஒரு ஆய்வுபூர்வமாக ஒரு ஒரு விடயத்தை ஆரம்பிச்சு யார் யாருக்கு இந்த உண்மையிலுமே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு போயிட்டு சேரணும் அப்படிங்கிறத சரியான முறையில தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவை வழங்க இருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இந்த விடயங்களை தான் இன்றைய தினம் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். ஸோ இந்த மூன்று செய்திகளை சரியான முறையில எல்லாத்துக்கும் போயிட்டு சேரக்கூடிய வகையில இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே ஷேர் செய்யுங்க. அதே போன்று தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தில் அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் பல முக்கியமான aswesuma தொடர்பான தகவல்கள் வர இருக்குது. ஸோ subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. அதே போன்று நாளைய தினம் தைப்பொங்கலை கொண்டாட இருக்கிற உங்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட நாளைய தினமும் ஒரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.